Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் இந்த வருடம் கார்த்திகை மாதம் எப்போ பிறக்குது, அப்புறம் அந்த கார்த்திகை மாதத்தில் சபரிமலை ஐயப்பனுக்கு எல்லாருமே மாலை அணிவாங்க. அந்த மாலை அணிகிற நேரம் என்ன, எந்த நேரத்தில் மாலை அணியலாம் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நான் ஷேர் பண்ணுறேன். கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ஐயப்ப பக்தர்கள் ஆவலோட எதிர்பார்த்து காத்துட்ருக்கிற ஒரு மாதம்னே சொல்லலாம். இந்த கார்த்திகை முதல் நாள்லேயே மாலை அணிஞ்சு மண்டல விரதத்தை ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஆண்டு கார்த்திகை மாதம் எப்போது துவங்குது, கார்த்திகை முதல் நாள் அன்னைக்கு மாலை அணியும் ஐயப்ப பக்தர்கள் எந்த நேரத்துல மாலை அணிஞ்சிக்கலாம் அப்படின்றத பத்தி இந்த பதிவுல நாம பார்க்கலாம். இந்த பதிவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிச்சயமா எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ள பதிவாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. கார்த்திகை மாதம் அப்படின்றதுமே எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வர்றது சபரிமலை ஐயப்பன் கோவில் தான். கார்த்திகை முதல் தேதியில் அப்படி அன்னைக்கே நிறைய பேர் ஐயப்ப பக்தர்கள் கருப்பு இல்லைன்னா காவி நிற உடை உடுத்தி துளசிமணி மாலை அணிஞ்சு விரதத்தை ஆரம்பிச்சிருவாங்க. கார்த்திகை முதல் நாள்ல விரதத்தை ஆரம்பிச்சு தொடர்ந்து 41 நாட்கள் ஐயப்ப பக்தர்கள் மண்டல விரதம் கடைபிடிப்பாங்க. இந்த ஆண்டும் சபரிமலை யாத்திரைக்காக ஏற்பாடுகள் சபரிமலை ஐயப்பன் கோவில்ல நடந்துட்டு வருது. இந்த ஆண்டு கார்த்திகை மாதம் நவம்பர் 17ஆம் தேதி திங்கட்கிழமை பிறக்குது. மிக விசேஷமான இந்த ஆண்டு கார்த்திகை முதல் நாள் பார்த்தீங்கன்னா சோமவார பிரதோஷ தினமாக அமைஞ்சிருக்கு. சிவபெருமானுக்குரிய பிரதோஷ நாள்ல ஐயப்பனுக்கு மாலை அணிஞ்சு விரதத்தை ஆரம்பிக்கிறது இன்னும் சிறப்புக்குரியதுன்னே சொல்லலாம். இந்த நாள்ல சுவாமி ஐயப்பனை வேண்டி மாலை அணிஞ்சுக்கிறதுனால ஐயப்பனின் அருளும் சிவபெருமானின் அருளும் சேர்ந்தே பரிபூரணமாக கிடைக்கும். கார்த்திகை முதல் தேதி பிரதோஷ தினத்துல வர்றதுனால அன்னைக்கு எப்ப வேணும்னாலும் மாலை அணிந்து விரதத்தை ஆரம்பிக்கலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த ராகு காலம், யமகண்ட நேரம் இதை மட்டும் தவிர்த்து மற்ற நேரத்துல மாலை அணிந்து கொள்றது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அன்னைக்கு திங்கட்கிழமை அப்படிங்கிறதுனால காலையில 7:30 மணி முதல் 9 மணி வரை ராகு காலமும், காலை 10:30 முதல் பகல் 12 வரைக்கும் யமகண்ட நேரம் இருக்கு. இந்த நேரத்தை தவிர்த்துட்டு மற்ற நேரத்துல நீங்க மாலை அணிந்து கொள்ளலாம். கார்த்திகை மாதம் சுவாமி ஐயப்பனுக்கு மட்டும் இல்லாம முருகப்பெருமான் மற்றும் சிவபெருமானுக்கும் ஏற்ற மாதம்னே சொல்லலாம். அதனால திருக்கார்த்திகை தீபத்துக்காக விரதம் இருக்கிறவங்களும் கார்த்திகை முதல் நாள்ல இருந்து விரதத்தை ஆரம்பிக்கலாம். ஆன்மீகத்துல மிக முக்கியமாக பார்க்கப்படும் கார்த்திகை மாதம் தீப வழிபாட்டுக்குரிய மாதமாக பார்க்கப்படுது. சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சி தந்து லிங்கோத்பவராக வெளிப்பட்ட மாதம் அப்படிங்கிறதுனால கார்த்திகை மாதம் சிவ வழிபாட்டுக்கு மிகவும் ஏற்றதாக சொல்லப்படுது. இந்த கார்த்திகை மாதத்துல வரும் திங்கட்கிழமைகள்ல சிவனுக்கு நடத்தப்படும் சங்காபிஷேகம் மிகவும் சிறப்புக்குரியது. இது தவிர கார்த்திகை மாதத்துல சிவபெருமானுக்கு நெய் அபிஷேகம் செஞ்சு வில்வம் மற்றும் மறிக்கொழுந்தால அர்ச்சனை செஞ்சோம் அப்படின்னா வீட்டில் மகிழ்ச்சி எப்பயுமே நிலைச்சிருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதே போல கார்த்திகை மாதத்துல அனைத்து நாட்களும் வீட்டில் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். மகாலட்சுமி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பொருட்கள்ல வாசம் செய்யறதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அந்த வகையில மகாலட்சுமி தாயார தீபத்தின் சுடர்ல வாசம் செய்யும் மாதமே இந்த கார்த்திகை மாதம். இதனால இந்த மாதத்துல தீப வழிபாட்டனை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா வீட்டில் செல்வம் நிலைச்சிருக்கும், மகாலட்சுமியின் அருள் எப்பவுமே கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையும் இருக்கு. அதனால இந்த கார்த்திகை மாதத்தை தவற விடாம நீங்க வந்து கண்டிப்பா மகாலட்சுமி பூஜை செய்யறதா இருந்தாலும் சரி, இல்ல சிவபெருமான் வழிபாடு செய்யறதா இருந்தாலும் சரி, இந்த கார்த்திகை மாதத்தை கண்டிப்பா நீங்க வந்து பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு என்ன பிரார்த்தனையா இருக்கட்டும், என்ன பிரச்சனைகள் தீரணும் அப்படின்றத நீங்க மனசார ஆத்மார்த்தமா வேண்டிக்கிட்டு நீங்க வந்து விரதத்தை கடைபிடிக்கலாம். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ரொம்ப முக்கியமான திங்கட்கிழமை இந்த கார்த்திகை மாதத்துல வர திங்கள். சிவபெருமானுக்கு அவ்வளவு ரொம்ப புனிதமான ஒரு நாள்னே சொல்லலாம். அதனால முடிஞ்சா ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நீங்க சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நிச்சயமா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதே போல ஐயப்பனுக்கு மாலை அணியக்கூடியவங்க இந்த சொல்லியிருக்கிற அந்த நேரத்துல பார்த்து நீங்க மாலை அணிந்து கொள்ளலாம். அதனால நீங்க கன்னிசாமியா இருக்கிறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா அந்த விரத முறைகள் என்ன உங்க குருசாமி கிட்ட கேட்டு அதுபடி நீங்க கடைபிடிச்சு அந்த விரதத்தை நீங்க தொடர்ந்து இருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.